அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் இதில் வருகின்ற வார்த்தையின்படி நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும். தேவனுடைய வார்த்தை நம்முடைய மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். தேவனுடைய வார்த்தை எல்லாவித உயர்வுக்கு நேராய் நம்மை கொண்டு போகும். வேதம் சொல்கிறது, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வசனத்தின்படி உங்களை உயர்ந்த அடைக்கலத்திற்கு கொண்டு போவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல சுக பலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக, இயேசுவை இன்னும் அறியும்படியாக, விசேஷவனமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் நல்ல சேவைகளை செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இங்கே பிலிப்பு நாத்தான்வேல் கேட்ட கேள்விக்கு நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை உண்டாக கூடுமா? சில நேரத்துல சில சொல்லுவாங்க, ஏதாட்டும் கிடைக்குமா உங்க ஏசுநாதர்கிட்ட வந்தா, ஏதாட்டும் ஏசுநாதர் தருவாரா? இன்னும் சிலர் இருக்காங்க, ஆண்டவர் எனக்கு செய்யட்டும் அப்புறம் நான் வாரம்பாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்த்தாதான் அதோடைய அற்புதமே நமக்கு தெரியும். இந்த பிலிப்பு நாத்தான்வேலிடம் சொல்கிறார், வந்து பார், போய்ப்பார்னு சொல்லல, வந்து பார் அப்படிங்கிறார். இது எதனா, ஒரு ஆத்மாவை அவர் இயேசுநாதர்கிட்ட கொண்டு வர்றார். கொண்டு வர்றனாக்கா அவர் பேசுறார், வந்து பார் அப்படிங்கிறார். இந்த பிலிப்பு, பேதுரு, அந்திரியா இவங்க எல்லாம் பெத்சாயிதா பட்டணத்தை சார்ந்தவங்க.
இந்த பெத்சாயிதாவுக்கு ஐயோ என்று இயேசு வாழ்ந்த பொழுது சொன்னார். இந்த பெத்சாயிதா பட்டணம் ஒரு துன்மார்க்கமான பட்டணம், பாவ நிறைந்த பட்டணம். ஆனா அந்த பாவ நிறைந்த பட்டணத்துல ஒரு சில தேவ ஊழியர்களை கர்த்தர் உருவாக்குகிறார். இயேசுவுக்கு பின்பதாக வர சொல்லி அழைக்கிறார். ஆகவேதான் பிலிப்பை பார்த்து சொல்ற, எனக்கு பின் சென்று வா அப்படிங்கிறாரு. பிலிப்பு பின் செல்லும் போதுதான் இங்க நாத்தான்வேல் பார்த்த கேள்விக்கு அவர் சொல்கிறார், வந்துவார் என்கிறார். இப்ப இயேசுநாதர்கிட்ட இந்த நாத்தான்வேல் வரும்போது அவர் இயேசு சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்கிறார். உடனே இவன் எது எப்படி எதனால அறிவேன்னு சொல்லும்போது, அத்திமரத்துக்கு கீழ் இருக்கும் போதே அறிவேன் என்று சொல்லும் போதுதான் இவன் நீ ரபி என்று சொல்லி அழைக்கிறார். இயேசு அந்த நாத்தான்வேலை பார்த்து சொல்கிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் அப்படிங்கிறார். அதாவது நம்ம வாழ்க்கையில இயேசுநாதர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்க்கணும். அதே வேளையில இயேசுநாதர் வர வர வரதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த பிலிப்பு நாத்தான்வேலை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகிறார். அதற்கு முன்பதாகவே இயேசு நாத்தான்வேல் அத்திமரத்துக்கு கீழே இருக்கும் போதே அறிஞ்சிட்டார். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிகிறவர், எல்லாருடைய சூழ்நிலையும் அவருக்கு புரியும். ஆனா இயேசுநாதர்கிட்ட வந்துட்டானா எல்லா அற்புதங்களையும் அவரால் செய்ய முடியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதத்துக்காய் காத்திருக்கிறீங்களா? ஒருவேளை நீங்க புதுசா பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இயேசுநாதர்கிட்ட வாங்க. ஒருவேளை நான் வரவா வேண்டாமா, யார் என்ன சொல்லுவா அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும், உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கணும், உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா இயேசுநாதர்கிட்ட வந்தாதான் நடக்கும். இயேசுநாதர்கிட்ட வராம வெளியிருந்து கிடைக்குமா, யார் என்ன சொல்லுவாங்க கேட்டா கிடைக்காது. இந்த நாத்தான்வேல் வந்தார். அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பிலிப்புவை போல நீங்களும் மற்றவர்களை இயேசுநாதர்கிட்ட அழைத்து கொண்டு வரணும். இயேசுநாதர்கிட்ட கொண்டு வர்ற கணக்க நீங்க பேசணும். வந்து பார் அப்படிங்கணும், போய் பார் அப்படின்னா அவருக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம். கூப்பிடணும், அழைக்கணும். இன்னைக்கு அநேக மக்கள் வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிறாங்க. இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்க கூட ஏதோ ஒரு வருத்தத்தோடு இருக்கலாம், வருத்தத்தோடு துக்கத்தோடு இதை கவனிச்சுட்டு இருக்கலாம். உங்களையும் இயேசு நேசிக்கிறார். ஒருவேளை நான் நல்ல ஒரு விசுவாசியா இருக்கனே, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் விசுவாசிக்கணும். உங்க அவிசுவாசம் மாறணும். அவிசுவாசம் நீங்கினால்தான் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். அதே வேளையில அவிசுவாசம் நீங்கி விசுவாசம் வளர வேண்டும். தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்யும் போதுதான் அற்புதங்கள் அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக காரியங்களை செய்வார். எனவே இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கும் அநேகர் அநேக நன்மைக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க. அந்த நன்மை உம்மால மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நன்மைகளை அற்புதங்களை செஞ்சு ஆண்டவரே எல்லா வெட்கத்தையும் மாற்றி ஒரு தலை நிமிர்ந்து நடக்கிற ஒரு வாழ்க்கைக்கு நிறைய அழைத்து செல்வீராக. குறிப்பாக வேலை இல்லாதவங்களுக்காக, திருமணம் தடை உள்ளவங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவர் ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அவங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதங்களை செய்வீராக. இந்த நாள் முழுதும் உங்களுடைய கரம் எங்க கூட இருந்து ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.